பேர்ட்ஸு அப்புறம் ஸ்னேக்கெல்லாம் வந்துட்டு நம்ம கழுத்தில் போட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் லைக் அனிமல்ஸ், ரொபாட்டிக் அனிமல்ஸ் எல்லாமே இன்னுமே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. All over super.
Now cool it, mama. Yeah.
தெலுங்கு உள்ளூர் விஸ்வகர்மா உறவின்முறை சங்கம் கோவை மற்றும் கற்பகம் மருத்துவமனை கோவை இணைந்து சங்கத்தின் துணைத் தலைவர் ஏ கே வேலுச்சாமி மற்றும் இணை செயலாளர் ஸ்ரீநிதி கே மயில்சாமி ஆகியோர்களின் ஏற்பாட்டில் அவர்களின் தகப்பனார் ஏ கிருஷ்ணசாமி ஆச்சாரியார் அவர்களின் நினைவாக பொதுமக்களுக்கான மாபெரும் இலவச மருத்துவ முகாம் கோவை செல்வபுரம் பகுதியில் உள்ள சக்தி மண்டபத்தில் நடத்தப்பட்டது. முகாமிற்கு தெலுங்கு உள்ளூர் விஸ்வகர்மா உறவின்முறை சங்கத்தின் நிறுவனர் அஞ்சலி சி என் ஸ்ரீனிவாசன் முன்னிலை வகித்தார். உறவின்முறை தலைவர் பி அன்பு வரவேற்புரை வழங்கினார். தலைவர் Lion Doctor B Krishnaraj தலைமை தாங்கினார். இம்முகாமில் பொது மருத்துவம், கண் பரிசோதனை, மகளிர் மருத்துவம், இரத்த அழுத்த பரிசோதனை, இரத்த சர்க்கரை பரிசோதனை, காது மூக்கு தொண்டை பரிசோதனை உட்பட இருபதுக்கும் மேற்பட்ட பரிசோதனைகள் செய்யப்பட்டன. இதில் நாற்பதுக்கும் மேற்பட்ட மருந்துகள் இலவசமாக பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயனடைந்தனர். இந்த முகாமில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள், சங்க நிர்வாகிகள் ஆகியோர்களுக்கு செயலாளர் ஆர் மகேஷ்குமார், பொருளாளர் ஆர் ரவிக்குமார், இணை பொருளாளர் டி வெங்கடசாமி, துணை பொருளாளர் நடராஜ் வையாபுரி ஆகியோர்கள் மலர் கொத்து வழங்கியும் பொன்னாடை அணிவித்தும் கௌரவித்தார்கள். இதில் கோவை மாவட்டம் D S P J Kumaresan, doctor Ajay Thangam A C P, Selvapuram காவல் நிலைய ஆய்வாளர் கே அழகுராஜ், சான்றிதழ் பெற்ற பொறுப்பணியாளர் சங்க போஷகர் மற்றும் தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினைஞர்கள் சங்க மாநில பொருளாளர் K P S Rajesh, Kovai வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆர் ரவி, கேபிள்மணி ஆகியோர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். மேலும் கோவை வடக்கு மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு அமைப்பாளர் உசேன், மாமன்ற உறுப்பினர்கள் ராஜ்குமார், வசந்தாமணி, அதிமுக பகுதி செயலாளர் திரு கௌதம் மற்றும் வட்ட செயலாளர் கேபிள் கருப்புசாமி, குஞ்சாலி, பசு ஆறுமுகம், கோமதி காட்டுதுரை, பாஜக மண்டல தலைவர் ராஜா சிதம்பரம், செல்வகுமார், டி முருகேஷ் ஆகியோர்கள் மற்றும் அனைத்து விஸ்வகர்மா சங்கத்தினர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
கோவை வாழ் அனைத்து பொதுமக்களுக்கும் தெலுங்கு உள்ளூர் விஸ்வகர்மா உறவினர் சங்கத்தின் சார்பாக முதற்கண் எங்களுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். கோவை வாழ் இருக்கக்கூடிய இருநூறு ஆண்டுகளாக பாரம்பரியமாக இருக்க தெலுங்கு மொழி பேசிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய அடையாளத்திற்காகவும் சமுதாய மக்களுடைய நன்மைக்காகவும் நல உதவிகளுக்காகவும் சேவை நோக்கத்திற்காக துவங்கப்பட்ட இந்த சங்கத்தினுடைய செயல்பாடுகளில் தொடர்ந்து ஐந்து ஐந்து வருடங்களாக பொதுமக்களுக்கான அனைத்து செயல்பாடுகளும் சேவை செயல்பாடுகளும் நடந்து கொண்டுள்ளது. அதன் இரண்டாவது செயல்பாடாக இரண்டாவது முறையாக மருத்துவ முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவ முகாமில் தெலுங்கு உள்ளூர் விஸ்வகர்மா ஒருங்கிணைப்பு சங்கமும் கற்பகம் மருத்துவமனையும் இணைந்து பொதுமக்களுக்கான இலவச மருத்துவ சேவை முகாம் இன்று காலை பத்து மணி அளவில் துவங்கப்பட்டு இப்பொழுது வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முகாமில் இதுவரை இருநூத்தி ஐம்பது பயனாளிகள் பயன்பெற்றுள்ளார்கள். இன்னும் இரண்டு மணி நேரம் இந்த முகாம் நடைபெற உள்ளது. இந்த முகாமில் இருபதுக்கும் மேற்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை, நோய்களுக்கான பரிசோதனைகளும் பெண்களுக்கான பரிசோதனைகளும் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த முகாமில் பயன்பட பய நோயாளிகளுக்கு பயன்பெறும் வகையில் மருந்து நாற்பத்தி இரண்டு வகையான மருந்துகள் இலவசமாக கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது போக கண்புரை நோயாளிகளுக்கு வெளியே கண் இலவச அறுவை சிகிச்சை செய்வதற்கான ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சங்கம் தொடர்ந்து பொதுமக்களுக்கான அனைத்து நலத்திட்டங்களையும் வகுத்துக் கொண்டிருக்கிறது. அடுத்த திட்டமாக பொதுமக்களுக்கான இலவச திருமண திட்டத்தை இந்த சங்கத்தின் மூலமாக நடத்த நாங்கள் முடிவு செய்துள்ளோம். இதை இந்த சங்கத்தினுடைய இந்த சிறப்பு முகாமை நம்ம சங்க இந்த சங்கத்தினுடைய இணை செயலாளரும் துணைத் தலைவரும் அவர்களுடைய தகப்பனார் ஏ கிருஷ்ணசாமி ஆச்சாரியார் அவர்களின் நினைவாக வேலுச்சாமி அவர்களும் ஸ்ரீநிதி மயில்சாமி அவர்களும் அவர் அவர்களது ஏற்பாட்டில் இந்த சங்கத்தின் பொறுப்பாளராக இருந்து இந்த சிறப்பு மிகுந்த மருத்துவ சிகிச்சை முகாமை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்தார்கள், நடத்தி நடத்த ஏற்பாடு செய்தார்கள். அவர்களுக்காக நமது சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த சங்கத்தின் நிறுவனர் என்கின்ற முறையில் இதில் கலந்து கொண்டு பயன் பெற்றுக் கொண்டிருக்கும் இனிமேல் பயன்பெறக்கூடிய அனைத்து பொதுமக்களும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தெலுங்கு உள்ளூர் விஸ்வகர்மா சங்கத்தின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நமது தெலுங்கு உள்ளூர் விஸ்வகர்மா சங்கம் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் திரு அஞ்சலி ஸ்ரீனிவாசன் அண்ணன் அவர்களால் நிறுவனப்பட்ட நிறுவப்பட்டது. இந்த சங்கம் சமுதாய நலப்பணிகளுக்காகவும் மக்கள் சேவைக்காகவும் உருவாக்கப்பட்ட இந்த சங்கம். இந்த சங்கத்தை அதனுடைய தலைவராக கிருஷ்ணராஜ் அண்ணன் அவர்களும், செயலாளராக மகேஷ்குமார் அண்ணன் அவர்களும், பொருளாளராக ரம ரவிக்குமார் அண்ணன் அவர்களும் நிர்வகித்து வருகிறார்கள். மேலும் இந்த உரைமுறை தலைவராக அன்பு அண்ணன் அவர்களும் நிர்வகித்து வருகிறார்கள். நமது சங்கம் ஆரம்பித்த காலம் தொட்டு முதல் பல்வேறு சமுதாய நலப்பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டு வந்திருக்கிறோம். பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ஏற்கனவே மருத்துவ முகாம் மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் நிகழ்ச்சிகள் வழங்கி வந்துள்ளோம். அதை அதுபோலவே இன்றும் இந்த இலவச மருத்துவ முகாம் நிகழ்ச்சியை இந்த சங்கத்தினுடைய துணை தலைவராகிய ஏ கே வேலுசாமி ஆகிய நானும் இணை செயலாளர் கே மயில்சாமி ஆகிய எனது சகோதரனும் இணைந்து எங்களுடைய தந்தையார் திரு ஏ கிருஷ்ணசாமி ஆச்சாரியார் அவர்களுடைய நினைவை போற்றும் வகையில் இந்த மருத்துவ முகாமை ஏற்பாடு செய்து இந்த முகாம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முகாமிற்கு சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு இந்த முகாமை சிறப்பித்து வருகிறார்கள். மருத்துவ பயனாளிகள் பலரும் கலந்து கொண்டு பயன்பெற்று வருகிறார்கள். அதுபோலவே இந்த முகாமை தொடர்ந்து எங்களுடைய சங்கம் பல்வேறு நலத்திட்ட உதவிகள், பொதுமக்களுக்கான மருத்துவ சேவைகள், இன்னும் பிற நல்ல காரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறோம், இனிமேலும் செய்து கொண்டு வரும் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி. மேலும் நமது இந்த தெலுங்கு உள்ளூர் விஸ்வகர்மா சங்கத்தின் தொடர் நிகழ்ச்சியாக அடுத்த கட்டமாக சக்கர நாற்காலி வழங்கும் விழா மற்றும் அனைத்து பொதுமக்களுக்குமான இலவச திருமண நிகழ்ச்சி, அதுபோலவே பல திருக்கோயில் நற்பணி காரியங்கள் ஆகியவற்றை செய்யவிருக்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். தெலுங்கு உள்ளூர் விஸ்வகர்மா உறவின் முறை சங்கத்தின் செக்ரட்டரி மகேஷ்குமார். நம்ம சங்கமானது தெலுங்கு உள்ளூர் விஸ்வகர்மா சங்கம் என்றாலும் அனைத்து மக்களின் பயன்பாட்டுக்காகவும் அனைத்து மக்களின் பயன்பாட்டுக்காகவும் செயல்பாட்டுக்காகவுமே இச்சங்கம் துவக்கப்பட்டது. சேவை மனப்பான்மையோடு துவக்கப்பட்டது. போக இச்சங்கத்தின் வாயிலாக நிறைய நற்காரியங்களை செய்து கொண்டு வருகிறோம். எதிர்காலத்தில் இலவச திருமணங்கள் இது போன்ற மருத்துவ முகாம்களை நிறைய செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுபோக அனைத்து விஸ்வகர்மா சங்கங்களையும் ஒருங்கிணைத்து அனைத்து மக்களுக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் தேவையான நற்காரியங்களை செய்ய இச்சங்கம் முனைப்பாக உள்ளது. மேலும் எதிர்காலத்தில் பொதுமக்களுக்கான நற்பணிகளை தொடர்ந்து செய்ய இச்சங்கம் தயாராக உள்ளது என்பதை இப்பேட்டியின் வாயிலாக நான் சொல்லிக் கொள்கிறேன்.
தெலுங்கு உள்ளூர் விஸ்வகர்மா உறவின் முறை சங்கத்தினுடைய உறவின் முறை தலைவர் பி அன்பாகிய நான் இந்த சங்கத்தில் ஏற்கனவே நமது சங்கத்தின் சார்பாக ஒரு சிறப்பு மருத்துவ முகாமும், அதற்கு அடுத்தபடியாக ஒரு தையல் மிஷின் வழங்கும் மூன்று தையல் மிஷின் வழங்கும் விழாவும், அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவதாக மருத்துவ முகாமும் நடத்தியுள்ளோம். இந்த சங்கமானது நமது அடையாளத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட சங்கமே தவிர உள்ளூர் மக்களினுடைய அடையாளத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட விஸ்வகர்ம சங்கம். ஆனால் இச்சங்கத்தில் அனைத்து விஸ்வகர்மாக்களும் ஒற்றுமையுடன் செயல்படுவதற்காகவே ஆரம்பிக்கப்பட்டது. அதனால்தான் எங்களுடைய சகோதர சங்கங்களை எல்லாம் நாங்கள் அரவணை அரவணைத்து இந்த சங்கத்தில் இணைத்து அவர்களையும் எங்களுடன் உழை உழைப்பதற்கு ஊக்குவிப்பதற்கும் ஒத்துழைப்பதற்கும் எங்களுடன் அவர்களை கைகோர்த்து நாங்கள் கைகோர்த்து கொண்டு எல்லா செயல்களையும் செய்து கொண்டிருக்கிறோம். மேலும் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக இலவச திருமணம் மூன்று இலவச திருமணங்களை நடத்தி வைக்க உள்ளோம். அந்த இலவச திருமணத்தை எங்களது குலதெய்வ கோயிலாகிய சுந்தரராஜ பெருமாள் கோவில் ஈச்சனாரியில் உள்ளது. அந்த கோவிலில் இலவச திருமணமாக அவ எல்லா மத சடங்கு மத சடங்குகள் உட்பட நாங்கள் செய்து சிறப்பாக செய்ய ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கான அறிவிப்பு விரைவில் வெளிவரும்.